Agastya ஜீவநாடி ஜோதிடர் பாபு ஐயா நிகழ்ச்சிகள், ஆன்மீகம், மாதராசி பலன், வேர்ல்டு ப்ரெடிக்ஷன் இது எல்லாமே நீங்கள் பார்க்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணுங்கள்.
மெட்ரோபி வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற அகஸ்திய ஜீவநாடி பாபு சார் மீட் பண்ண வந்துடும். வார வாரம் நிறைய பலன்களும் ராசி பலனுக்கு மிகப்பெரிய ஆவலாக காத்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியுது. ஸோ நவம்பர் மாதம் பலன் வந்து இன்னைக்கு என்ன சொல்ல போறாரு ஐயா அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு துல்லிய கணிப்பு, அதை பார்த்து நான் பயனடைகிறேன் அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் போடும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது கேட்குறதுக்கு. நிறைய விஷயங்கள் வந்து ஐயா எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ வருகிற இந்த மாதங்கள் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். மெட்ரோபி விநாயகர்களும் கொரோனா குடியரசுகளும் இன்னைக்கு அகஸ்தியர் என்ன சொல்கிறார் பார்ப்போம்.
சார், ராசி பலன் வந்து நிறைய பேர் கமெண்ட்ல வந்து அவர் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே நடந்துருச்சு, எனக்கு இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்து முடியும்னு சொல்லியிருந்தாரு, அது கண்டிப்பாக முடிஞ்சு. அந்த அதிசார குருக்கு அப்புறம் ஒரு பயிற்சி போட்டிருந்தோம். ஸோ அது வந்து பார்த்துட்டு நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய கமெண்ட்ஸ்கள் பார்க்க முடியுது.
அதிசார குருன்னு ஒரு முன்னோக்கி போகிறது, அதை போய் பெருசாக போய் எல்லா தோசையங்களாம் பெருசாக்க வேணாம்.
ஏதோ வழக்கில் ஒருத்தர் ஜெயிச்சிட்டாராம்.
முன்னோக்கி போகிறது முன்னோக்கி போகிறது திரும்பி ஆக்சுவலாக வந்து ரிவர்ஸாக பின்னாடி வருவாங்க, அதான் ரெட்ராகேட் சொல்லுவாங்க.
ம், ஓகே, ம்,
அது பின்னோக்கி வந்துட்டு திரும்பி முன்னோக்கி இந்த வாட்டி போவார், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
கடகத்துக்கு முன்னோக்கி போவார், திரும்பி வந்துட்டு திரும்ப கடகத்தில் போய் உட்கார சொல்ல நிறைய பலன்கள்.
ம்,
ஏன்னா உச்சத்துக்கு போகிறாள் குரு, குரு உச்சத்துக்கு போகிறது ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், இது கோல்டு இறங்கிடுச்சு, கோல்டு சில்வர்லாம் கொஞ்சம் இறங்கி சமன்படுத்துகிறாங்க, பத்துன்னு விழுந்து பாருங்க.
ஆமாம், கோல்டு ரிங்
அது அதுதான் அந்த பவர், குருவோட தன்மை.
குருவோட இது.
குரு வந்து வழி பிளானட்லேயே நல்ல பொசிஷனாக இருக்கக்கூடியது. உச்சமாச்சுன்னா மக்கள் சுகமாக இருக்கக்கூடிய நிலைமைக்கே எடுத்துன்னு வரும்.
ம், Super sir. Sir, இந்த பன்னெண்டு ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது?
கடகராசி, அதுவும் பர்டிகுலர் புனர்பூசம், பூச நட்சத்திரம், அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆயுள் நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரம் செலவுகள் அதிகம். ஜென்மத்தில் குரு வந்தும் பலன் இல்லை, வழி கிடைக்காம இருக்குது, நிறைய செலவுகள். அது இல்லாமல் இவங்களுக்கு இருக்கக்கூடிய அஞ்சாம் இடத்துல சூரியனும் செ செவ்வாயும் போய் உட்கார். அஞ்சாம் அதிபதி நல்ல வழியை கொடுத்தாலும் பொறுப்புடை சாணத்தாலும் பிள்ளைங்களால சில செலவுகள் விரயங்கள் ஏற்படும். அதனால பணங்கள் செலவாகும், எதிர்பார்த்த வழிகள் வராது. ஒரு பெரிய பணம் எதிர்பார்த்துருப்பீங்க, அந்த பணம் அங்கே கட்டாயி நிற்கும், கொஞ்சமாக கையில் வரும், எதிர்பார்த்துட்டு வராது. மன உபாதைகள் இருக்கும், மன உளைச்சல் இருக்கும், நிறைய இந்த பணத்துக்கோசம் தெரிய வேண்டியதாக இருக்கும். எங்கெங்கே போவீங்க, வழி பண்ணுவீங்க. பெரிய பெரிய தொழில் பண்ணக்கூடியவங்களும் அவங்களுக்கு அந்த தொழிலில் ஒரு திருப்தி இல்லாமல் ஆகிடும், விரட்டி இருக்கும், மனசு ஒரு நிம்மதி இருக்காது. ஸ்ட்ரெயிட்டாக எந்த ஒரு பேச்சுமே ஒரு கோபத்தோடு வரக்கூடிய நிலைமைகள் ஏற்படும். போக போக அதுக்கான வழிகள் மாறும். அது இல்லாமல் பெண்கள் வழியில் இடுப்பு, கால், அவங்களோட மூக்கு, ப்ரீத்திங், இந்த காப் சம்மந்தப்பட்டது, சளிகள், இதெல்லாம் வந்து உடலில் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ப்ரெஷர் சம்மந்தப்பட்டதெல்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க. ப்ரெஷர் இருக்குது, அது போக போகிறதுக்கான வழிகள் மாறும். அதே நேரத்தில் எல்லாத்தையும் வந்து பொறுமையாக இருந்து ஆராய்ச்சி பண்ணுங்க. இந்த ஒரு மாதம் பர்டிகுலர் ஒரு இருபது நாள் ஃப்ரீயாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் எல்லா வேலையும் நல்ல வழிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. அதே நேரத்தில் நீங்கள் வந்து சிவன் கோயில் போகணும். சிவனுக்கு அந்த பிரதோஷ வழிபாடும். சனிக்கிழமைனா பெருமாள் கோயில் போகணும். குரு ஜென்மத்தில் உட்காந்துருக்கார். பெருமாள் கோயில் போனது அவருக்கு வழியை கொடுத்துருவாரு. நல்ல பலனை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.